வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் எம்பி aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி ஜோதிடம் செய்யுள் நூற்றி இருபத்தி இரண்டு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். கூரப்பா இன்னும் ஒரு புதுமை சொல்வேன், குமரனுக்கு குருச்சந்திர பலனை கேளு, சீரப்பா செம்பொன்னும் மனையும் கிட்டும், ஜெனித்ததொரு மனிதனிலே தெய்வம் காக்கும், கூரப்பா கோதையரால் பொருளுஞ்சேரும், குவளையத்தில் பேர் விளங்கோன் கடாட்சம் உள்ளோன், ஆரப்பா அத்தலத்தோன் மறைந்தானால் அப்பலனை அறையாதே புவியில் உள்ளோர்க்கே. குரு சந்திரன் பலனை சொல்றார். அப்ப குருச்சந்திர யோகம் என்ன செய்யும் அப்படிங்கிற நம்ம புலிப்பாணி சித்தர் அவர் பாணியில சொல்லியிருக்கிறார். இன்னொரு பாட்டை படிச்சிருவோம். கூரப்பா இன்னும் ஒரு புதுமை சொல்வேன், குமரனுக்கு குருச்சந்திர பலனை கேளு, சீரப்பா செம்பொன்னும் மனையும் கிட்டும், ஜெனித்ததொரு மனிதனிலே தெய்வம் காக்கும், கூரப்பா கோதையரால் பொருளும் சேரும், குவளையத்தில் பேர் விளங்கோன் கடாட்சம் உள்ளோன், ஆரப்பா அத்தலத்தோன் மறைந்தான் ஆனால் அப்பலனை அறையாதே புவியில் உள்ளோர்க்கே. விளக்கம் என்னன்னா, கூறுகிறேன் இன்னும் ஒரு புதுமை சொல்வேன். குருச்சந்திர யோகம் பெற்ற ஜாதகன் பலனை சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த ஜாதகனுக்கு பொன் பொருள் மண் மனை அமையும். அந்த ஜாதகன் பிறந்த வீட்டில் தெய்வம் குடியிருக்கும், தெய்வ கடாட்சம் இருக்கும். மேலும் அவன் வீட்டு பெண்களால் நல்ல பொருளும் சேரும். இந்த பூமியில் நல்ல பேர் புகழுடன் விளங்குவான், அதிர்ஷ்டம் உள்ளவன். ஆனால் குருச்சந்திரன் இருக்கும் வீட்டோன் மறைந்தால் மேற்கண்ட பலன் எதுவும் நடக்காது என்று இந்த புவியில் உள்ளோருக்கு சொல்லுவாயாக. புதுமையா சொல்லிக்கார் நம்ம புலிப்பாணியார்.
கூரப்பா இன்னும் ஒரு புதுமை சொல்வேன், கூறுகிறேன், இன்னும் ஒரு புதுமையான செய்தியை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். குமரனுக்கு குருச்சந்திர பலனை கேளு. ஜாதகனுக்கு குருச்சந்திரன் இருக்குமிட இருக்குமிடத்தின் பலனை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். சீரப்பா செம்பொன்னும் மனையும் கிட்டும். அந்த ஜாதகனுக்கு செம்பொன்னும் மனையும் கிட்டும். செம்பொன், பொன் பொருள், மண் மனை வயல், இதெல்லாம் சென்னில் விளையும் பூமி அப்படிங்கிறதெல்லாம் செம்பொன்னும் மனையும் கிட்டும். நல்ல மண்மனை வாய்க்கும், பொருளாதாரம் மேம்படும், பொன் பொருள் கிடைக்கும். ஜனித்ததொரு மனிதனிலே தெய்வம் காக்கும். அவன் பிறந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் உண்டு. கூரப்பா கோதையரால் பொருளும் சேரும். அந்த ஜாதகனுக்கு அவன் வீட்டு பெண்களால், அம்மா அல்லது மனைவி அல்லது அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி கூரப்பா கோதையரால் பொருளும் சேரும். அவனுக்கு பெண்களால் பொன் பொருள் சேரும், பெண்களால் நன்மை உண்டு. குவலயத்தில் பேர் விளங்கோன். இந்த பூமியில அவன் பேர் சொல்லும்படி வாழ்வான். கடாட்சம் உள்ளோன், அவனுக்கு தெய்வ கடாட்சம் இருக்கும். அனைத்து பொருளும், அனைத்து மண்மனை பொருளாதாரம் பேர் புகழ் பெற்று வாழ்வான். கடாட்சம் உள்ளோன், அதிர்ஷ்டம் உள்ளவன். ஆரப்பா அத்தலத்துள் மறைந்தானானால், ஒருவேளை அந்த குருச்சந்திரன் இருக்கும் வீட்டுக்குடையவன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால், லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அப்பலனை அறையாதே புவியில் உள்ளோர்க்கே. இந்த பலனை நடக்கும்னு சொல்லாத. அப்ப குருச்சந்திரன் யோகம்ங்கிறது அவங்க சேர்க்கை பெற்று எங்க இருக்கிறாங்களோ அந்த வீட்டுக்குடையவர் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையக்கூடாது, நீசம் பெறக்கூடாது. அப்படி இருந்தா தான் முழு பலன் கிடைக்கும். புலிப்பாணி உடைய அருமையான பலன் குருச்சந்திர யோகத்தை இந்த மாதிரி தெல்ல தெளிவா இதுவரைக்கும் எந்த ஒரு சித்தரோ ரிஷிகளோ சொன்னது கிடையாது. நன்றி, வணக்கம்.